ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர்பாஹ்யான் சக்ஷுஷ்சைவாந்தரே ப்ருவோஹ பிராணாபானௌ சமௌ கிருத்வா நாசாப்யந்தரசாரிணௌ யதேந்திரியமனோபுத்திஹ முனிஹ மோக்ஷபராயணः விகதேச்சாபயக்ரோதோ யः சதா முக்த ஏவ சக. ஆ.
எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தி ஆன்மீகன் ஆசை, பயம், கோபம் இவற்றினின்றும் விடுபடுகிறான். இந்நிலையில் எப்போதும் நிரந்தரமாயிருப்பவன் நிச்சயமாய் விடுதலை அடைந்தவனே.